இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மிக முக்கியமான அந்த ஒரு வீடியோ. சேலத்தில் எவ்வளோ பேர்த்துக்கு இந்த ஒரு இடம் தெரியும்னு தெரியல. பட் ஆனால் சேலத்தோட சென்டரில் இப்படி ஒரு இடம் இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஒர்க்குக்கு போகிறோம், நிறைய பேர் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அப்படி நான் போன இடம் தான் சேலம் நியூ பஸ் ஸ்டாண்டு பக்கத்தால் 3 ரோடு, 3 ரோட்லேருந்து பள்ளப்பட்டி ஏரி பூங்கா. இந்த ஏரி பூங்கா தான் ரிலாக்ஸாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற ஒரு இடம். இதில் வந்து குட்டீஸ் விளையாடுறதுக்கான நிறைய விஷயங்கள் இருக்குது. பெரியவங்க ரிலாக்ஸாக உட்காந்து பேசிக்கிற மாதிரி, ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி நிறைய இருக்குது. அது இல்லாமல் குழந்தைங்களை கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் பண்ணுற மாதிரி நிறைய பொம்மைகள், அனிமல்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏரியை சுற்றியும் ஒரு ரவுண்டான மாதிரி ஒரு வாக்கிங் பிளேஸ் வந்து இருக்குது. அந்த வாக்கிங் பிளேஸ் சுற்றி நீங்கள் போக போக நிறைய நிழல் கூட இருக்கும். இதையும் சுற்றி சுற்றி ரவுண்ட் அடிக்கலாம், ரிலாக்ஸாக இருக்கலாம். இந்த பூங்காவுக்கு போனவங்க யார் யாருங்கிறத சொல்லுங்கள். இதுக்கு சென்டரில் ஏரி இருக்குது. ஓகே, இந்த இடத்துக்கு போயிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே உங்களோட மைண்டை ரிலாக்ஸ் பண்ணணும், வாக்கிங் பிளேஸாக இருக்கணும்னா 3 ரோடு பள்ளப்பட்டிக்கு போய் விசிட் பண்ணி பாருங்கள். உண்மையாலும் வந்து ஒன் டைம் போனீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் போக தோணும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கேருந்து நம்மளோட வீடியோ பார்த்தாலும் சேலம் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக், அது இல்லாமல் உங்களோட பெஸ்ட்டு கமெண்டை சேலம் பற்றி, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடிச்ச இடத்த பற்றியும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன ஊருங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட 50,000 நண்பர்களை இணைய போகிறாங்க நம்மளோட பேஜில். ஓகே, நீங்களும் இணைஞ்சிக்காங்க. டாட்டா.